ஹாய் சொந்தங்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன ரெடி பண்ண போறோம்னா, நம்ம வீட்டு மீன் குழம்பு மசாலா வச்சு ஒரு ருசியான வெங்காய குழம்பு ரெடி பண்ணி தாங்க குடும்பத்தோட சாப்பிடும். நம்ம வீட்டு மசாலா வச்சு எல்லா குழம்புமே ரெடி பண்ணலாம்னு சொல்லி நம்ம வீடியோவும் பண்ணியிருக்கோம், லைவும் பண்ணியிருக்கோம். ஆனாலும் ஒரு சில சொந்தங்களுக்கு இன்னுமே புரிதல் இல்லை. இன்னைக்கு நம்ம வீட்டு மீன் குழம்பு மசாலா வச்சு நான் வெங்காய குழம்பு ரெடி பண்ணி குடும்பத்தோட சாப்பிட்றோம். நீங்களுமே தொடர்ந்து வீடியோ பாருங்க சொந்தங்களே. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம எப்பவும் சொல்கிற அப்படின்னா, நம்ம கருவாடு வியாபாரம் பார்க்குறோம், நம்ம வீட்டு மசாலாவும் இருக்குது. உங்களுக்கு மசாலா கருவாடு தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறோம், உடனே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிருங்க சொந்தங்களே. சொந்தங்களே, நம்ம வீட்டில் வெங்காய குழம்பு ரெடி பண்ணுறக்காண்டி என்னென்ன பொருட்கள் எடுத்து வச்சிருக்கோம்னா, நூறு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சிருக்கோம், நாலு பச்சைக்காய் எடுத்து வச்சிருக்கோம், மூணு வெள்ளைப்பூடு உரிச்சு வச்சிருக்கோம், ரெண்டு தக்காளி புளி வெட்டி வச்சிருக்கோம். நம்ம வீட்டு மீன் குழம்பு மசாலாவில் ஒரு ஐம்பது கிராம் எடுத்து வச்சிருக்கோம், காமெடி தேங்காய் அரைச்சி வச்சிருக்கோங்க. இதை பொறுத்த ஒரு ருசியான வெங்காய குழம்பு ரெடி பண்ணி குடும்பத்தோட சாப்பிடுவோம்.
சொந்தங்களே, வெங்காய குழம்பு வைக்க எல்லா பொருட்களையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ வெங்காய குழம்பு வைக்க சட்டி அடுப்பில் வைப்போங்க. ஓகே.
சொந்தங்களே, எண்ணெய் சூடாயிருச்சு, கடுகு உளுந்து போட்டுக்கிறோம். தேவையான கருவேப்பிலை போட்டுக்கிறோம். நம்ம உரிச்சு வச்ச சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். வெள்ளைப்பூடு சேர்த்துக்கிறோம். நாலு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறோம். எண்ணெயில் வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாலாம் கொஞ்சம் நேரம் வதங்கி வரட்டும். சொந்தங்களே, எண்ணெயிலே வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகா நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம வெட்டி வச்ச தக்காளியும் சேர்த்துக்குருவோங்க. சொந்தங்களே, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, வெள்ளைப்பூடுலாம் இன்னும் கொஞ்சம் நேரம் எண்ணெயிலே வதங்கி வரட்டுங்க.
சொந்தங்களே, இந்த எண்ணெயிலே நம்மளுக்கு தக்காளி, வெங்காயம், வெள்ளைப்பூடுலாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம வீட்டு மீன் குழம்பு மசாலாவை சேர்த்துக்கிருவோங்க. நம்ம வீட்டு மீன் குழம்பு மசாலா வந்து எல்லா குழம்புக்குமே பயன்படுத்தலாம்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்போவும் வெங்காய குழம்புக்கு நான் பயன்படுத்த போகிறேன். நீங்களுமே நம்ம வீட்டு மீன் குழம்பு மசாலா வாங்கினீங்கன்னா எல்லா குழம்புக்குமே பயன்படுத்திக்கிறீங்க. நம்ம வீட்டு குடும்பத்துக்கு தகுந்தவரை ஐம்பது கிராம் எடுத்துக்கிறேன். உங்கள் வீடு குடும்பத்துக்கு தகுந்தவரை நீங்கள் எடுத்துக்கிறீங்க சொந்தங்களே. இப்போ வதங்கிருச்சு, மசாலா சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே, இந்த மசாலையோடய நம்ம கரைச்சி வச்சு புளியும் சேர்த்துக்கிறோங்க.
நம்மளுக்கு குழம்பு கொஞ்சம் நேரம் கொதிச்சு வரட்டுங்க. சொந்தங்களே, குழம்பு நம்மளுக்கு நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. அரைச்சி வச்ச தேங்காயும் சேர்த்துக்குருவோங்க.
குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிருவோங்க. குழம்பு நேரம் கொஞ்சம் நேரம் அடுப்பில் கிடந்து நல்லா வத்தி வரட்டும். நம்ம இறக்கி வச்சுக்கோம். சொந்தங்களே, நல்லாவே வெங்காய குழம்பு அடுப்பில் கிடந்து நல்லாவே வத்தி வந்துருச்சு. இப்போ ரெண்டு முதுக்கவத்தல் வந்து எண்ணெயில் வறுத்து வச்சிருக்கோம். அதையும் இதோட சேர்த்தா ரொம்பவே வெங்காய குழம்பு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே, நம்மளுக்கு ருசியான வெங்காய குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சுக்கிறோங்க. என்னம்மா சொந்தங்களே, நம்ம சமையல் வேலையை முடிச்சாச்சு. முடிக்க வந்து ஏன் சாயங்காலம் ஆயிட்டு, ஏன்னா பெட்டியும் போட்டதுனால தியா பாப்பாவும் அதுக்காக குடும்பத்தோட சாப்பிட போறோம். பசி ஆயிட்டு. நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க, எல்லாருமே சேர்ந்து சாப்பிடலாம். அக்குமா சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம்.
சாப்பிடலாம். என்னம்மா சோறா போடு.
அக்குமா சாப்பிடுவோமா? என்ன சொன்னாங்களே, சரியான பசியாயிட்டு சாப்பிட போறோம். மீன் குழம்பு மசாலா, நம்ம வீட்டு மீன் குழம்பு மசாலா. நாங்க சொன்னோம்ல உங்கள்கிட்ட, மீன் குழம்புக்கு மட்டும் இல்லைங்க எல்லா குழம்புமே இந்த மசாலா ரெடி பண்ணலாம்னு. இதோட ரெண்டாவது ட்ரிப் இந்த மசாலால நம்ம வெங்காய குழம்பு வச்சு காமிச்சிருக்கோம். கண்டிப்பா நீங்க நம்ம மசாலாவை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப ரொம்ப சுவையா இருக்குங்க. என்னத்தா பாக்குறாங்களோ,
ஐம்பது கிராம் மசாலாவை சேர்த்தோம். எங்கள் குடும்பத்துக்கு தகுந்த எப்படி குழம்பு திக்னஸாக கட்டியாக வந்திருக்கும்னு நீங்களே வீடியோவில் பார்த்துருப்பீங்க, கமெண்ட் பண்ணுவீங்க. அது போக வந்து இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணுறதோட நம்ம மசாலாவை ப வாங்கி பயன்படுத்துங்க சொந்தாங்களே. அருமையாக இருக்கு, வேற லெவல். ஆனால் குழம்பு மிஞ்சாது சொந்தாங்களே, குழம்பு மட்டும் மிஞ்சாது.
அம்மா மசாலா தான் நல்லா இருக்கும்.
அல்டிமேட்டா இருக்கு சொந்தங்களே. அது நார்மலா வந்து ஜெனி வந்து எனக்கு வந்து மீன் குழம்பு கருவாட்டு குழம்பு வைக்கிறதோட இந்த வெங்காய குழம்பு வச்சு கொடுத்தாங்கன்னா ரொம்ப விரும்பி தும்பேன்.
வெறும் குழம்பு கூட
என்னத்தா சாப்பிடுங்க, குழம்பா வேணே? ஆ குழம்பு ஊத்துவியா?
குழம்பு வெறுவாயில கூட அள்ளி சாப்பிடலாம் போல.
எருப்பு காரங்கிற எல்லாம் சுவை எல்லாம் டேஸ்டா இருக்கு.
எங்க மசாலா, எங்க வீடியோ பதிவு, எங்க சமையல்னு சொல்றதுக்காக நான் சொல்லலைங்க. ஒரு உண்மையான டேஸ்ட்டை உணர்ந்ததுனால தான் உங்களுக்கு சொல்றோம். நீங்க வாங்கி ட்ரை பண்ணி பார்த்தா தான் தெரியும் நாங்க சொன்னது உண்மையா பொய்யான்னு. என்ன ஜெனி, வாங்கி பார்க்காத வரை தெரியாது சொன்னாங்களே.
உங்களுக்காண்டி நாங்க கருவாடையும் சமைச்சு வீடியோ பண்றோம், மசாலையும் சமைச்சு வீடியோ பண்றோம். வாங்குறது உங்க கையில தான் இருக்கு சொந்தங்களே. வாங்கி ஒரு முறை சமைச்சு பாருங்க, அதுக்கப்புறம் தெரியும் நாங்க சொன்னது உண்மையா பொய்யான்னு.
என்னம்மா சாப்பிடுங்க தா, என் தங்கம் சாப்பிடுங்க தா. எப்படித்தான் இருக்கு?
சூப்பரா இருக்கு.
நாலரை மணிக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் சொந்தங்களே.
ஆ சூப்பரா இருக்கா?
நாலரை மணிக்கு நீங்க எல்லாம் சாப்பிட்டு செமிச்சு சாயங்காலம் டீ குடிச்சிருப்பீங்க. இப்பதான் சாப்பிடுறோம் சொந்தங்களே.
என்னத்தா
அல்டிமேட்டா இருக்கும். வெறும் குழம்பே அள்ளி குடிக்கலாம் போலயே.
காலை காலையில ஒண்ணுக்கு ரெண்டு லைவ் பண்ணணும். ம்
ஆமா, அதுலயும் டைம் போயிட்டு. இது கடையில பெட்டியும் போட்டிருக்கோம்.
ஜெனி வந்து நம்ம வீட்டு பகுதியில ரெண்டு பேர் கருவாடு கேட்டாங்கன்னு கொடுக்க போயிட்டாங்க. அதான் நான் தூங்க போயிட்டு அந்த கேப்புல முக்கால் மணி நேரம் லைவ் பண்ணேன். அந்த பண்ணிட்டு இப்ப அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் சாப்பிடுறோம்.
நம்ம நம்ம நேரத்தை வீண் பண்றதுல கிடைக்கிற கேப்ல லைவா வீடியோவா பெட்டி போடுற சொந்தங்களுக்கு பெட்டியா அப்படித்தான் நம்ம நேரம் காலம் ஓடுது. வெளி உலகத்துல என்ன நடக்கும் கூட நம்மளுக்கு தெரியாது. வீடுதான் நம்மளுக்கு உலகமே இருக்கு சொந்தங்களே.
போதுமா? ஆ. இந்த
நம்ம வச்ச குழம்பு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மசாலா வாங்க மறந்துடாதீங்க.
இந்த குழம்புக்கு பெரிய தொட்டுக்கிற எல்லாம் தேவை கிடையாது சொன்னாங்களே. இந்த குழம்புல போட்டிருக்க முதுக்க வத்தல் அதையே பிணைஞ்சு திங்கலாம். இந்த ஆசைக்காக தான் அந்த முட்டை.
அப்புறம் வெங்காயம் வச்சு நானே திம்பேன்.
ம் என்னம்மா? ஆமா நல்லா இருக்காத்தா? எப்படித்தான் இருக்கு? ம் சூப்பரா இருக்குன்னு சொல்லு. இப்படி சொல்லு, சூப்பரா இருக்கு. சொந்தங்கள்ட்ட சொல்லு, நல்லா இருக்குன்னு சொல்லு.
சூப்பரா. மூணு கை வை. அப்பாவா?
ஒரு மசாலாவை பார்த்திருப்பீங்க குழம்பு எப்படி வச்சோம்னு. இந்த குழம்பு மட்டும் இல்ல சொன்னாங்களே, புளி குழம்பு, கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, வெந்தய குழம்பு, நண்டு குழம்பு, இறால் குழம்பு, கனவா குழம்பு, திருக்க குழம்பு, எல்லா குழம்புமே ஒன்லி இந்த ஒரு பொடியை மட்டும் போட்டா சுவையான டேஸ்ட்ல அருமையான ஒரு குழம்பு வச்சு சாப்பிடலாம்.
நாங்க சொல்றோம்ல, சாம்பார் கறி குழம்பை தவிர்த்துட்டு எல்லா குழம்புக்கும் பயன்படுத்தலாம்னா நீங்களே இந்த மசாலா வாங்கி பார்த்துட்டு கண்டிப்பா நான் சொல்லாத குழம்பு கூட பயன்படுத்துவீங்க. அப்படி கூட ஒரு சில சொந்தங்கள் சாம்பாருக்குமே பயன்படுத்திட்டாங்களாம்.
நாங்க நம்ம சொந்தங்கள் சொன்னதை வச்சு சாம்பார் மசாலையோட நம்ம வீட்டு மீன் குழம்பு மசாலா உங்க சாம்பாருக்கு போட்டு வச்சுன்னு சொன்னாங்களே, அடித்தூள். நிஸ்மா பாப்பாவே ரெண்டு தோசை தின்னுவாங்க, அவ்வளோ அஞ்சு தோசை வாங்கி தின்னாங்க சாம்பார்.
என்னம்மா? ம் சாப்பிடுங்க தாட்டி, சாப்பிடுங்க தா. தெரியுதா எல்லார் தட்டுலையும் டேஸ்ட் தெரியுதா? பசி ஒரு பக்கம், டேஸ்ட் ஒரு பக்கம். அகானா தின் தீயா தின்னு முடிக்க போறாங்க. என்னம்மா? சரி, ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை.
வாங்க ஒரு முறை எங்க கைப்பக்கத்துல ஒரு நாள் எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம். அது போக அதுக்கு முன்னாடி வாங்கி சாப்பிட்டுருங்க சொன்னாங்களே, மசாலாவை மிஸ் பண்ணிடாதீங்க.
ஒரு பக்கம் பசி, ஒரு பக்கம் டேஸ்ட்டு. லேட்டாக சாப்பிட்டாலும் லேட்டஸ்டாக போய்கிட்டு இருக்கு. தீயெல்லாம் தின்னு முடிச்சிட்டாங்க.
எங்களுக்கு அதை பிணைஞ்சு அப்படியே உருட்டி சாப்பிட்டாதான் எங்களுக்கு ருசியே.
இந்த மஞ்சக்கருவே
ஜெனிமா, எனக்கு வீடியோ நான் முடிக்கல, நீங்க முடிங்க.
ம்
நான் பேசுற மாதிரி பேசி முடிங்க.
எனக்கு தெரியாது, நீங்க சொல்லுங்க. சத்தியமா எனக்கு தெரியாது,
சரி, உன்னுடைய பாணியில சொல்லி முடி பார்ப்போம்.
எனக்கு தெரியாது.
நீ சொல்லுவியா அக்கு? நீ சொல்லுவியா? சொல்லு, அப்பா மாதிரி பேசு. சரி சொந்தங்களே, பார்க்காதீங்க, வாங்கி சாப்பிடுங்க. உங்களை பார்க்க வச்சதுன்னா எங்களுக்கு தான் வயிற்று வலிக்கும். லேட்டாக சாப்பிட்டாலும் லேட்டஸ்டாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்க வாங்கி ட்ரை பண்ணி பார்த்தாதான் எங்க சமையலுக்கான அருமை உங்களுக்கு தெரியும். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புது சாப்பிட நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல படிச்சுட்டு உங்களை சில மீன்கள் பத்தி தெரிஞ்சு உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்ச நம்பிக்கை அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
நன்றி நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. டாடா.
பாத்தீங்களா ட்ரைனிங்க அவங்களாவே சொல்லிடுவாங்க. டாட்டா கொடுங்க தாக்கு, டாட்டா கொடுங்க, பிளேன் கிஸ் கொடுங்க, பிளேன் கிஸ்.
ம்
அடுத்த வீடியோல சந்திப்பாங்க.
நன்றிங்க.